கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் விசேஷமாக தீர்க்கதரிசிகளுக்காக நாம் ஜெபிக்கலாம். நம் தேசத்தில் கர்த்தரால் எழுப்பப்பட்ட எல்லா தீர்க்க தரிசன ஊழியத்தில் இருக்கிற ஊழியர்களை கர்த்தர் இன்னும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாக அவர்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் பாதுகாப்பையும் தேவைகளையும் சரீர பலனையும் கர்த்தர் கொடுத்து நடத்தும்படியாக, அழிந்து போகிற ஆத்துமாக்களை கர்த்தரண்டை திருப்பும்படியாக, வருகிற தேசத்தில் நடக்க போகிற காரியத்தை குறித்து கர்த்தருடைய வாயாய் இருந்து செயல்படுகிற எல்லா ஊழியர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற கள்ள தீர்க்கதரிசிகள் ஆவியானவர் ஜனங்களுக்கு வெளியே காட்டும்படியாக இந்த நாளில் நம்ம ஒருமனப்பட்டு நம் தேசத்தில் எழும்பியிருக்கிற எல்லா தீர்க்கதரிசிகளுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய கிருபையின்படி இனி வருகிற நாட்களில் தீர்க்கதரிசிகளுக்காக ஒவ்வொரு வசனத்தை வைத்து வசனத்தின்படி ஜெபிக்க கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். இந்த நாளிலும் ஒரு இரண்டு நிமிடம் நம் தேசத்தில் உள்ள எல்லா ஊழியர்களையும் ஒப்பு கொடுத்து தீர்க்க தரிசன ஊழியத்தில் இருக்கிற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக என்னோடு இணைந்து கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் உங்களை இன்னும் மென்மையாக ஜெபத்திலே நடத்த வல்லவராயிருக்கிறார். நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா தீர்க்க தரிசன ஊழியத்தில் இருக்கிற தீர்க்கதரிசிகளை ஆவியானவர் ஆண்டவரை இன்னும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாக தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறதான எல்லா ஓநாய் கூட்டங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம். ஆண்டவரே, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதப்பா. இந்த நாட்களில் ஜனங்கள் அநேகர் ஆண்டவரே தீர்க்கதரிசிக்காக ஓடுகிறார்கள். ஆண்டவரே அப்பா, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை ஆண்டவரை குறி சொல்லுகிறவர்களாக பார்த்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையும் உம்முடைய வல்லமையும் ஆண்டவரே அப்பா கள்ள தீர்க்க தரிசிகள் ஆண்டவரை மாய்மாலம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. என் தேவன் கண்ணோக்கி பார்த்த எங்கள் தேசத்துல ஆவியானவர் ஆண்டவரே கள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஆண்டவரை நீர் சந்தித்து வருகிற நாட்களில் ஆண்டவரே அப்பா நீர் கர்த்தாவே ஒரு ஆசீர்வாதத்தை ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் அசைவாடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு கள்ள தீர்க்கதரிசிகளை கர்த்தருடைய பிள்ளைகள் அடையாளம் கண்டுகொள்ளும்படியாக தொடர்ந்து தீர்க்கதரிசி ஊழியத்தில் உங்களுக்கு ஏதேனும் ஜெப குறிப்புகள் உங்களுடைய இருதயத்தில் கர்த்தர் ஏவுதலின்படி இந்த காரியத்துக்காக ஜெபித்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தரால் உணர்த்தப்படுவீர்களானால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார். ஆமென்.